தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட இரண்டு சட்ட முன்வரைவுகளுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இருபத்தெட்டு மாவட்ட ஊரக உள்ளாட்சி அமைப்புகளை நிர்வகிக்க தனி அலுவலர்களை நியமிப்பது தொடர்பான சட்ட முன்வரைவு கடந்த ஜனவரி மாதம் நிறைவேற்றப்பட்டது. இதேபோல கனிமங்களை கொண்டுள்ள நிலங்களுக்கு வரி விதிப்பது தொடர்பான சட்ட முன்வரைவு கடந்த டிசம்பர் மாதம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் இந்த இரண்டு சட்ட முன்வரைவுகளுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் வழங்கியுள்ளார். இதனால் தமிழகத்தில் பதவிக்காலம் முடிந்த இருபத்தி எட்டு மாவட்டங்களில் உள்ள உள்ளாட்சிகளுக்கு தனி அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள். கரட்டுக்கள், சரளை மண், கருப்பு கருங்கல், கூழாங்கற்கள், களிமண், படிகக்கல், தீக்களிமண், உருட்டு களிமண், ஆற்று மணல், நொறுங்கிய கல், சுண்ணப்பாறை உள்ளிட்ட பதினேழு சிறிய வகை கனிமங்களுக்கு நிலவரி விதிக்கப்படும். இதன்படி பெரிய கனிமங்களுக்கு ஒரு டன்னுக்கு ரூபாய் நாற்பது முதல் ரூபாய் ஏழாயிரம் வரை வரியும், சிறு கனிமங்களுக்கு ஒரு டன்னுக்கு ரூபாய் நாற்பது முதல் ரூபாய் நானூற்று இருபது வரையும் வரி நிர்ணயம் செய்யப்படும்.